அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் கிடைக்க போகிறது, மேலும் குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் இந்த மேசராசிக்காரர்களுக்கு நிகழப்போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா விநாயகனை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மேச ராசிக்கார நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிரடி மாற்றத்தை நிகழ்த்த போகிறார் குரு பகவான். அதில் மேச ராசியும் ஒன்று. அதாவது பெரிய வெற்றிகளும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக மேச ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இருக்கின்ற மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் உங்களிடையே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக நோய் பிரச்சனையில சிக்கி தவித்தவர்களுக்கு உங்களுக்கு இருக்கின்ற நோய் பிரச்சனை அனைத்தும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்க போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அஷ்டலட்சுமி யோகத்தையும் தேடி கொடுக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி. எந்த காரியங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்க தயங்காதவராக இருப்பீங்க. நேரத்தின் அருமையை உணர்ந்தவர்களாகவும் இந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த மாதமானது எதிர்பாராத திருப்பம் உங்களுக்கு உண்டாகலாங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கையும் உங்களுக்கு உண்டாக போகுது. திறமையாக எதையும் சமாளிக்கும் திறமை உங்களிடம் காணப்படும். திட்டமிட்ட காரியம் உங்களுக்கு திட்டமிட்டபடியே கண்டிப்பாக நடக்கும். பொருள் வரவை உங்களுக்கு தரப்போகுது. செலவுகள் உங்களுடைய கட்டுக்குள்ளேயே இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு அதிகப்படியான மேன்மையும் உண்டாகும். வியாபார போட்டிகளில் உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்க போகுதுங்க. ஆனால் வாடிக்கையாளர்களை நீங்க அனுசரித்து கொஞ்சம் நடந்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அதிகப்படியான முன்னேற்றத்தை காண போறீங்க.
நிலுவையில் உள்ள தொகை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றமும் உண்டாகலாம். கணவன் மனைவி உறவானது கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாகவே அமைய போகுது. குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் உங்களிடம் அதிகரித்தே காணப்படும். தெய்வ நம்பிக்கையும் அதிகரித்தே காணப்படும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க போகுதுங்க. பிள்ளைகளின் நலன்ல நீங்க அதிகப்படியான அக்கறையும் காட்டுவீங்க. பெண்களுக்கு திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலும் சாதகமான முடிவை பெறக்கூடிய அமைப்பு உள்ளது. இழுபறியாக இருந்த காரியங்கள்ல கூட உங்களுக்கு எதிர்பாராத திருப்பமும் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு கலைத்துறையில இருப்பவர்களுக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உள்ளது. தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லை அனைத்தும் இதுவரைக்கும் இருந்ததை விட இப்பொழுது குறைந்தே காணப்படும். தொழில் போட்டிகள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கிவிடும். அரசியல்ல இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்றே சொல்லலாம். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி கண்டிப்பாக ஒற்றுமையும் உண்டாக போகுது. எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலமாக உங்களுக்கு நன்மையும் உண்டாக போகுது. மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயமும் படிப்படியாக நீங்குங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றமும் காணப்படும். அடுத்து அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நல்ல மதிப்பு பெற போறீங்க. மேலும் உங்களுக்கு பணவரவானது திருப்திகரமாகவே அமைய போகுதுங்க. மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். எனவே உடல் சோர்வுகளும் வரலாங்க. முயற்சிகள்ல உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்க போகுது. புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாக போகுதுங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகளும் குறையும். வழக்கு விவகாரங்கள்ல அதிகப்படியான கவனம் தேவைப்படுது. அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல இருந்த அனைத்து விதமான தடங்கல்களும் ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். மேலும் உங்களுடைய சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கக்கூடியதா இருக்கும். உத்தியோகத்துல இருப்பவங்க அலுவலக பணி தொடர்பாக அலையவும் நேரிடலாம். குடும்பத்துல இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக அதிகப்படியான நன்மையும் உண்டாக போகுதுங்க. அடுத்து கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த மாதம் பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்பட போறீங்க. உறவினர்கள் வருகையும் இருக்க போகுது. எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கும் தன்மையும் இருக்குதுங்க. மேலும் உங்களுக்கு பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்க போகுது. சாதுரியமான பேச்சு உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதா இருக்கும். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் உங்களுடைய வெற்றிக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த போட்டிகள் அனைத்தும் குறைந்துவிடும். பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய வாழ்வு மேலும் வளம் பெறும். வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதமும் பெற எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு நன்மையே உண்டாகும். மேலும் நீங்கள் செய்கின்ற தொழிலும் சிறப்படையும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் 23, 24, 25, அதிர்ஷ்ட தினங்கள் 16 மற்றும் 17. இந்த ஏப்ரல் மாதத்தின் இறுதி வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் மீன ராசியில இருக்கிறாரு. புதன் வக்ரகதியில மீன ராசியில இருக்கிறாரு. மேசத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. 1ஆம் தேதி ரிஷபத்திற்கு செல்ல இருக்கிறாரு. சுக்கிரன் மேச ராசியில சஞ்சரிக்கிறதுனால கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என கிரகங்களும் சஞ்சரிக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்யறாரு. மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க கவனமா இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து பார்க்கலாம். அதுல முதலாவதாக மேச ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசராசி அன்பர்களுக்கு நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசியில இருக்கிறாருங்க. நீங்கள் எதிர்ப்புகளை முறியடித்து தொழிலை நிலைப்படுத்த முனைப்போடு செயல்பட போறீங்க. கூட்டு தொழிலானது ஈடுபட அதிக ஆர்வமும் காட்ட போறீங்க. சந்திரனின் நகர்வுகள் சில நேரங்கள்ல பாதகமான நிலையை ஏற்படுத்தலாம். பக்குவமாக நீங்க நடந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருப்பதால ரியல் எஸ்டேட் தொழில கவனமாக நீங்க ஈடுபட வேண்டும். மணல் வியாபாரத்தை சட்டத்திற்கு புறம்பாக நீங்க செய்யக்கூடாது. புதன் 12ஆம் வீட்டுல இருக்கிறாருங்க. எதிர்பார்த்த காரியங்கள்ல உங்களுக்கு சிக்கல்களும் உருவாகலாம். வியாபாரத்துல தடைகளை தாண்டி வெளியே வர போராடுவீங்க. குரு 1, 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணப்படி திருமண காரியங்கள் உங்களுக்கு சுலபமாக நடக்காதுங்க. பெற்றோருக்கு பிடிக்காத செயல்களில் பெண் பிள்ளைகள் உங்களுக்கு ஈடுபடலாம். சுக்கிரன் 1ஆம் வீட்டில் இருப்பதால கலைத்துறையினர் சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய வரலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்காது. கூடிய மட்டும் பெண்களிடம் விலகியே நீங்க இருக்க வேண்டும். சனி 11ஆம் வீட்டில் இருப்பதால கட்டுமான தொழில் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிட போகுது. இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் உங்களுக்கு அமோகமாகவே நடக்குங்க. ராகு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால ஓசியில உட்கார்ந்து சாப்பிட உங்கள் வீட்டில் ஒரு கூட்டம் காத்து கொண்டே தாங்க இருக்கும். கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. மனைவி மக்களின் போக்கு உங்களுடைய மனதை காயப்படுத்தக்கூடியதா இருக்கும். பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. எனவே அந்த தேதிகளில் நீங்க மிகவும் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும்.
மேலும் மேசராசிக்காரங்க கூட்டு தொழிலில் ஈடுபட அதிகப்படியான ஆர்வமும் அக்கறையும் செலுத்துவீங்க. இதனால் உங்களுடைய சந்திரனின் நகர்வுகள் சில நேரங்களில் உங்களுக்கு பாதகமான நிலையை ஏற்படுத்தலாம். அதனால் அது மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டுங்க. மேலும் உங்களுக்கு தொழிலில் அதிகப்படியான எதிர்ப்புகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த எதிர்ப்புகளை எல்லாம் முறியடித்து அதை நிலைப்படுத்த நீங்கள் பாடுபடுவீங்க. இதுவரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்க போகிறது, மேலும் குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிகழப்போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா, அதுவும் முழுமுதற் கடவுளான அந்த விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா, விநாயகனை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.